Sai Sai Sai.
omsairam. அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம ஷீரடியுடைய எல்லை கோயிலான கண்டோபா கோயிலில் சமீபத்தில் பாபாவுடைய ஒரு திருரூப மூர்த்தியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பேச போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சாய்ராம். omsairam. சாய்ராம், கண்டோபா கோயில் பார்த்தீங்கன்னா ஷீரடியோடைய எல்லை கோயில். ஷீரடியில் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் இந்த கண்டோபா கோயில். இந்த கண்டோபா கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஷீரடியோடைய எல்லை கோயில். பாபா தனது இரண்டாவது விஜயமாக அவுரங்காபாத்தில் தூப்கேட் என்ற கிராமத்தில் சாந்த் பட்டேலுடைய கல்யாண கோஷ்டியுடன் இந்த கண்டோபா கோயிலுக்கு வராரு. அதாவது ஷீரடிக்கு பாபா வராரு. அப்படி கல்யாண கோஷ்டியுடன் வந்து இறங்கின பாபா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய ஆலமரத்துக்கிட்ட வந்து அந்த கல்யாண கோஷ்டியுடன் பாபாவும் ஒருத்தர் ஒருத்தர் இறங்குவாங்க. அப்போ இந்த கோயில் இருக்கிற பூச்சாரி பகத் மகல்சாபதி பாபாவை பார்த்து யா சாயே சாயே நீ வர வேண்டும் சொல்லிட்டு பாபாவை welcome பண்ணார். அதே போல் பாபாவுக்கு சாய் என்னும் பேரும் இந்த இடத்துல தான் சூட்டப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயத்தில் பாபா வந்து இறங்கின அந்த புனிதமான ஆலமரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா பாபாவுடைய ஒரு அற்புதமான மூர்த்தியை வந்து சமீபத்தில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த இடம் தான் சாய்ராம் கண்டோபா கோயில். கண்டோபா கோயிலுக்குள்ளே போயிட்டு பிரதிஷ்டை பண்ணியிருக்க பாபாவுடைய மூர்த்தியும் பார்க்கலாம். அதே போல் பாபா கிட்ட விநாயகர் மூர்த்தியும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, அனுமானியும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதே போல் அந்த ஆலமரத்தை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவலிங்கம், அதே போல் நந்தியம் கூட சேர்த்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஷிரடிக்கு போகிறோம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துக்கு போகிறோம், ஒரு சில இடத்துக்கு போக மாட்டோம். இந்த கண்டோபா ஆலயம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஆலயம் செய்கிறோம். நம்மளே நிறைய பதிவு எடுத்து நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கோம். இப்போ இந்த பதிவு பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த பாபா வந்து இறங்கின பாயிண்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஆலமர கீழே பாபாவுடைய மூர்த்தியை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு செய்கிறோம். இப்போ கண்டோபா கோயிலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு என்ட்ரன்ஸ், மூணு பக்கம் என்ட்ரன்ஸ் இருக்கும். நம்ம இந்த ரெண்டாவது என்ட்ரன்ஸ் மெயின் ரோட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ரெண்டாவது என்ட்ரன்ஸில் நம்ம உள்ளே போகிறோம்.
இந்த இடத்துல தான் அந்த ஆலமரம் இருக்குது. நம்ம காட்டுறோம் பாருங்கள் சாய்ராம் வீடியோவில். இந்த ஆலமரம் தான் பாபாவை வந்து அன்போடு வரவேற்ற ஆலமரம். இந்த ஆலமரத்துக்கு கீழே தான் பாபா வந்து அவுரங்காபாத்தில் தூப்கெடால இருந்து கல்யாண கோஷ்டி, அதாவது சாந்து பட்டேல் மைத்துனர் கல்யாண கோஷ்டியுடன் பாபா வந்து வராரு. அப்படி ஒரு ஒருத்தராக மாட்டு வண்டியில் குதிரை வண்டியிலேருந்து இறங்கும் பொழுது நம்ம பாபாவும் இறங்குறாரு. இந்த கோயிலுடைய பூச்சாரி பகத் மகள்சாபதி பாபாவை பார்த்து யா சாயே சாயே நீ அன்போடு ஷிரடிக்கு வரணும் அப்படின்றாரு. கல்யாணம் முடிஞ்சு எல்லாருமே தூப்கெடாக்கு போகிறாங்க. ஆனால் பாபா ஷிரடியில் சுமார் அறுபது வருஷம் வாழ்ந்தார். இப்போ இங்கே பார்க்குறோம் பார்த்தீங்களா சைராம், இந்த ஆலமரத்துக்கு கீழே பாபாவுடைய மூர்த்தி, அதே போல் விநாயகருடைய மூர்த்தி, அனுமனுடைய மூர்த்தி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பாபா இந்த ஆலமரத்து அடியில் தான் வந்து இறங்கினாரு. இங்கே தான் பாபாவுக்கு சாயின்னு பேர் வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பாபாவுடைய திருவடிப்பட்ட இடத்துல நம்ம பாபாவுடைய புனிதமான பாதுகை, அதே போல் பாபாவுடைய ஒரு அற்புதமான மூர்த்தியை வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க சைராம். பாபா அவுரங்காபாத்திலிருந்து வந்து தன்னுடைய இரண்டாவது விஜயமாக ஷிரடிக்கு வரும்பொழுது இந்த ஆலமரத்துக்கிட்ட அவருடைய திருவடியை வைப்பார். அதாவது பாபா வந்து இறங்கின இடம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் பாபாவுடைய ஒரு அற்புதமான மூர்த்தியை பிரதிஷ்டை பண்ணி வலது பக்கம் ஆனை முகத்தானும் இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அனுமனியும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பாபாவுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய பாதுகையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கண்டோபா கோயிலில் இருக்க இந்த ஆலமரம் தான் பாபா வந்து அன்போடு வந்து வரவேற்ற இந்த ஆலமரம். இந்த ஆலமரத்தை நம்ம தொட்டு பார்க்குறோம். இதில் இருக்க அந்த விழுதுகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ தான் வந்து அந்த ஆலமரம் வளர்ந்து வர மாரி இருக்குது. பாபா வந்து மகாசமாதி அடைஞ்சு இந்த ஆண்டு வந்துச்சுன்னா நூற்றி ஏழாவது வருஷம் ஆக போகுது. ஆனால் பாபா வந்து சின்ன வயசு பாலகனாக இருக்கும் பொழுது இந்த மரம் கண்டோபால இருக்குது. இந்த மரத்தை வந்து நம்ம மகள்சபதியோட ஜென்ரேஷன் வந்து அருமையாக பாதுகாத்துட்டு இருக்காங்க. இந்த மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு சிவலிங்கம் இருக்குது. பழைய சிவலிங்கம் நம்ம காட்டுறோம் பாருங்க. இந்த சிவலிங்கம் ப்ளஸ் நந்தி இருக்குது. இந்நாள் வரையும் இந்த சிவலிங்கத்துக்கும் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிவலிங்கம் பக்கத்திலேயே இன்னொரு வந்து சிவலிங்கமும் நந்தியை வந்து புதுசாக பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதுதான் நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கீங்க சாய்ராம். ஷிரடிக்கு போனால் கண்டோபாளையத்துக்கு போங்க. அங்கு கண்டோபாளையில் இருக்கிற அந்த ஆலமரத்தை நீங்கள் சுற்றி வாங்க. கண்டோபாளையத்துடைய துணி இங்கே தான் சாய்ராம் இருக்குது. நம்ம கண்டோபாளையத்தில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் உபாசினி மகாராஜா, அதே போல் கண்டோபாளையத்தில் இருந்த குருஜி பார்த்தீங்கன்னா நம்ம சோட்டா பாபா, இவங்களுடைய அற்புதமான ஒரு ஒரு மூர்த்தியை தான் சோட்டா பாபாவுடைய மூர்த்தி இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. உபாசினி மகாராஜும் இந்த கண்டோபாளையத்தில் பல வருடங்களாக இருந்திருக்காரு. பாபா இந்த ஆலயத்துக்கு வந்த பிறகு இந்த ஆலயத்தோடைய குருக்கள் பகத் மகள்சாபதி பாபாவை கண்ணுற்று யா சாயே சாயே நீ வர வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா பாபா வந்து ஷிரடியில் மசூதியில், அதாவது தோரகமா எனப்படும் மசூதியில் பாபா தங்கினார். அதுக்கப்புறமா அந்த அறுபது வருஷம் பாபாவுடைய பயணம் வந்து ஒரு அற்புதமான பயணங்கள் வந்து உருவாக்கினார். தன்னை நாடி வர ஒவ்வொரு பக்தர்களுக்குமே தன்னால் முடிஞ்ச எல்லா விதம் நன்மைகளும் பாபா செஞ்சார். நோய் நொடி உள்ள ஒரு பக்தர்களுக்கு பாபா வரநல்கும் கரத்தால் உதி என்னும் திருநீற்றை தலைக்கு பூசி விட்டு அந்த பக்தரோட உடலில் தேய்ச்சி விட்டு அந்த அந்த பக்தருடைய மனசார்ந்த நோய்களும் உடல் சார்ந்த நோய்களும் பாபா நீக்கினார். அப்படிப்பட்ட மகா சத்குரு வந்து இறங்கின இடமே இந்த கண்டோபா ஆலயம் தான். ஷிரடிக்கு போனால் தயவு செஞ்சு உங்களுடைய நேரம் நேரத்தை ஒதுக்கி கண்டிப்பாக கண்டோபாளையத்துக்கு போங்க.
ஏன்னா கண்டோபா தெய்வம் வந்து ஷிரடியோடைய எல்லை தெய்வம். இந்த கோயிலோட இருக்க சிவபெருமான் பார்த்தீங்கன்னா இரண்டு மனைவிகள், ஒன்று பானாயி, இன்னொன்று மகள்சாயி. இந்த இரண்டு மனைவிகளோடையுமே சிவபெருமான் வந்து இந்த கோயிலோடைய ஷிரடியோடைய எல்லை கோயிலில் காட்சி கொடுப்பாங்க. சைராம், இந்த புனிதமான கண்டோபாலயத்துக்கு நீங்கள் ஒரு முறையாவது ஷிரடிக்கு வரும்பொழுது கண்டிப்பாக நேரத்தை ஒதுக்கி நீங்கள் வந்து இந்த கண்டோபா தெய்வத்தை, அதாவது சிவபெருமான், சிவபெருமானுடைய இரண்டு மனைவிகள் பானாயி, மகள்சாயி இரண்டு பேருமே வணங்குங்க. அதே போல் இங்கு சிவபெருமானு கீழே பார்த்தீங்கன்னா இரண்டு வந்து லிங்கம் இருக்கும். இந்த லிங்கத்தையும் நீங்கள் வணங்குங்க. பாபாவுடைய வருகை இந்த கோயிலில் அழகாக கொடுத்துருப்பாங்க. எல்லையுடைய தெய்வம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பாபா நினச்சிருந்தா ஷிரடியில் வேறு எங்கன்னா போயிருக்கலாம். ஆனால் எல்லை கோயிலில் இறங்கி அங்கே தன்னுடைய பாதத்தை பதிஞ்சு அதுக்கப்புறமா பாபா ஷிரடிக்குள்ளே நுழைஞ்சி சுமார் அறுபது ஆண்டுகள் பாபா ஷிரடியில் அந்த பாலடைஞ்ச மசூதியில் வாழ்ந்து பக்தர்களை வந்து இன்னும் அற்புதமான பாதைக்கு பாபா கொண்டு போயிருக்காரு. அப்படிப்பட்ட பாபா வந்த இந்த புனிதமான கண்டோபாலயத்துக்கு நீங்களும் போங்க. எல்லா வல்ல பரம்பொருள் பாபாவுடைய ஆசீர்வாதமும் இறைவன் சிவபெருமான ஆசீர்வாதமும் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கட்டும். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானன் ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி. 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 ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாஜிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய்.